சார், மேல ஹைகோர்ட்லயே ஆர்டர் கொடுத்துருக்காங்க, மேல ஏத்தலாம். நாங்க அப்புறம் எங்களுக்கு இங்க நாங்களும் இந்து தானே சார், இந்த தெருக்குள்ள தானே சார் வாழ்றோம். இன்னைக்கு அவங்களுக்கு மட்டும் எப்படி சார் அந்த கோர்ட்டோட அனுமதியோட நீங்க மேல போய் ஏற முடியும்?
அவங்க சாமி இது பண்றாங்க, நாங்க எதுவுமே சொல்லல.
அவங்களும் ஏத்துறோம், நாங்களும் ஏத்துறோம்.
சார், இன்னைக்கே இது ஒரு முடிவு கிடைக்கும். இல்லைன்னா ஏத்த விட மாட்டோம்.
அவங்களும் ஏத்துறோம், நாங்களும் ஏத்துறோம்.
இல்லைன்னா மேல ஏத்த விட மாட்டோம் சார். கண்டிப்பான முறையில இது நாங்க இதுதான் பண்ணியாகணும். அப்ப இந்து மக்களை ஃபுல்லாமே நீங்க வந்து இழிவுபடுத்துறீங்களா? இந்து மக்களை ஃபுல்லாமே இந்த திமுக அரசாங்கம் வந்து இழிவுபடுத்துதா?
அரசாங்கத்தை பேசாத.
வாங்க, முன்னாடி
கட்சியை பேசாத.
அவங்க அமைதியான முறையில
ஏம்மா கொஞ்சம் உட்காருங்க. திருப்பி என்ன, ஏன் இப்படி?
வந்திருக்கமா போராட்டம் என்ன?
அதுக்கு சொல்லல.
நீங்க உங்க பிரச்சனை நீங்க பாருங்க, எங்க
நீங்க
உங்க மேல தப்பே சொல்லல மேடம். அப்புறம் நீங்க மட்டும்
எங்க போறீங்க?
இல்ல நிக்கிறேன், நிக்கிறேன். வீடியோ மட்டும், வீடியோ மட்டும், வீடியோ மட்டும் தானே. நான் எங்கேயும் போக மாட்டேனே. இறங்க வேணாம், இறங்க வேணாம், இருங்க, இருங்க.
உட்காருங்கம்மா.
உட்காருங்க, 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 கத்துங்க.
உட்காருங்க. 14.